ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு national cassette with four band F M radio பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரேடியோ பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் கேசட்டும் சரி எஃப்எம்மும் சரி சவுண்டுங்கும் சரி எல்லாமே நல்ல பர்ஃபெக்டான கண்டிஷனில் சேலுக்கு இருக்குது. நிறைய பேர் வந்து cassette வித் எஃப்எம் மாடல் கேட்டுட்டு இருந்தீங்க ரன்னிங் கண்டிஷனில் வேணும்னு. இதுக்கு முன்னாடி வந்து செரி ரெட் இந்த மாடலில் பார்த்துருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூவும் கிரேவும் கலந்த மாதிரியான கலர்ஸ் இருக்கும். நல்லா ஃபேமஸான பிராண்டு, இங்கே ரெண்டாவது ஃபேமஸான மாடலும் கூட. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா நமக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. கேசட்டும் சரி எஃப்எம் ரேடியோவும் சரி நல்ல லவுடான இதில் இருக்குது. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா எஃப்எம் ஏஎம் எஸ்டபிள்யூ ஒன்று ரெண்டுன்னு மொத்தம் நாலு பேண்ட் இருக்குது. நாலுமே நல்ல கண்டிஷனில் ஒர்க் ஆகுது. இப்போ வந்து cassette செக்ஷனில் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இதில் காப்பிரைட் வருன்றதுனால நான் வந்து உங்களுக்கு கொஞ்சமான Video's தான் போட்டிருப்பேன். ஏன்னா இதில் காப்பிரைட்டுக்கு நிறையா வந்துட்டு இருக்குது. அதனால் இப்போ வந்து எஃப்எம் பார்க்கலாம். எஃப்எம் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்டீரியோ மோடே இருக்குது. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு எஃப்எம் சேனல் வச்சு ஸ்டீரியோ மோட் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
தமிழகத்தில் எத்தனை மாநகராட்சிகள் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்கோம்.
இப்போ வந்து நமக்கு சவுண்டை பார்த்தீங்க.
இருபத்தஞ்சு. இருபத்தஞ்சு. ரொம்ப சரியான பதில் சொன்னீங்க, நன்றி.
இப்போ ஸ்டீரியோ மோட் ஆன் பண்ணுறேன்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
அந்த ஸ்டீரியோ லைட் ஏரியும் பாருங்கள்.
சோ அடுத்த கேள்விக்கான பதிலும் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு.
இப்போ வந்து ஸ்டீரியோ மோடில் வந்து நம்ம ஒர்க் ஆகுது.
நம்மளும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியில இருக்கோம்.
ஸ்டீரியோ மோனோ வந்து ரெண்டுமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
கேட்ட உடனே டான் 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 அடுத்து அப்படியே அடிச்சு விளாசுறாங்க நேயர்கள்.
டோன் கண்ட்ரோலும் இருக்குது. ஒன்று ஒன் மோர் வால்யூம் கண்ட்ரோலும் இருக்குது.
அவங்களுடைய அந்த ஒரு ஆர்வத்தையும் நம்ம பாராட்டுறோம்.
நல்ல கிளியராக நல்ல லவுடான சவுண்டில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ நம்ம எஃப்எம் செக் பண்ணோம்.
சரி, இப்ப பாடலை கேட்டு.
அடுத்து வந்து நான் ஏஎம் செக் பண்ணுறேன். ஏஎம்லேயும் ஒரு பேண்ட் எடுக்குது. ஏஎம்ல ஆக்சுவலாக எந்த இடத்துல வந்து ரெண்டு சேனல் தான் எனக்கு ஃப்ரீக்வன்சியாக கிடைக்கிது. மற்ற சேனலில் கிளியரான மோடு இல்லை. ஈவினிங் டைமில் தான் கிடைக்கிது. மார்னிங் டைம் இப்போ நான் செக் பண்ணுறேன். எஸ்டபிள்யூ ஒன்னுலேயும் வந்து எனக்கு சேனல் வந்து ஆக்சுவலாக எடுக்கல, ஆனால் கிராசிங்கில் இருக்குது. ஆனால் எனக்கு சரியான பிக்கப்பிங் இல்லை. எஸ்டபிள்யூ டூவில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஏழு எட்டு சேனல் கிட்ட வருது. ரெண்டு தமிழ் சேனல் வருது, ஹிந்தி தெலுங்கு அப்படின்ட்டு போயிட்டுருக்கு. ஏன்னா எஸ்டபிள்யூ டூவில் வந்து எந்த மாதிரியான ஃப்ரீக்வன்சியில் சேனல் கிடைக்குன்றது நமக்கு ஐடியா இல்லை. எஃப்எம்மில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய சேனல்ஸ் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் ரெகுலராக, அதனால நம்ம செக் பண்ண முடியும். எஸ்டபிள்யூ டூவில் வந்து நமக்கு கரெக்டான ஃப்ரீக்வன்சி சேனல் தெரியாததுனால நம்மளால் அக்யூரேட்டாக செக் பண்ண முடியல. பட் ஆனால் சேனல்ஸ் வந்து எஸ்டபிள்யூ டூவில் நமக்கு ரிசீவ் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம்.
असाधारण और स्पष्ट है।
उदासीन
இந்த ரேடியோ உங்களுக்கு நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கான்டாக்ட் நம்பர் இருக்கும், ரெண்டாவது வீடியோவிலும் கான்டாக்ட் நம்பர் இருக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய பேர் வந்து வெளியூர்லேருந்து கேட்கும்போது சிஓடி கேஷ் ஆன் டெலிவரி இருக்குமான்னு கேட்குறீங்க. நம்ம ஆல்ரெடி எப்பவும் சொல்கிறது தான், கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கொடுக்க மாட்டோம். நமக்கு பேக்கிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம்.
की तुलना में अच्छी
அது சின்ன பார்சல் இல்லை மினிமம் பார்சல் இந்த மாதிரி ரேடியோஸ்க்கெல்லாம் நம்ம பேக்கிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம்.
व्यक्तिगत जीवन।
பேக்கிங்கில் நம்ம எந்த வகையான கம்ப்ளைண்ட்டும் இல்லாத மாதிரி தான் நம்ம பேக் பண்ணி கொடுப்போம்.
And now I'm looking the rest of the
பேக்கிங்கில் நமக்கு சார்ஜஸ் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வரும். ஆனால் டெலிவரி சார்ஜஸும் நீங்கள் இப்போ ப்ராடக்ட்டுக்கான காசும் நீங்கள் பே பண்ணால் மட்டுமே தான் நம்ம இதை வந்து கொரியர் பண்ணுவோம். இதுதான் நம்மளோட ஃபாலோ பண்ணிட்டு வர மெத்தடு. உங்களுக்கு இது ஓகேன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் பே பண்ணலாம், நீங்கள் கா கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அப்படி இல்லைன்னா நம்மளோட லொக்கேஷனில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இருக்காங்கன்னா அவங்கள கூட டேரெக்டாக வந்து வாங்கிக்க சொல்லலாம்.
ஆணையம் முப்பதாம் நாள் மாலை வெளியிட்ட அறிக்கையின்படி
ஏன்னா பொருளுக்கு வந்து அஷூரன்ஸ் நம்ம கரெக்டாக கொடுப்போம். ஏன்னா வீடியோவில் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் டேரெக்டான பொருளும் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கும்.
எழுநூறாக அதிகரித்தது.
அதனால நம்ம அதில் வந்து என்ன மேஜரும் நம்ம வந்து கரெக்டான மெத்தடில் தான் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம்.
சுமார் மூன்றாயிரத்தி நானூறு பேர் காயமடைந்துள்ளனர். முன்னூறு பேர்
அதனால் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் அந்த பொருள்லையும் இருக்கும். அந்த அஷூரன்ஸ் நம்ம கொடுக்கலாம்.
பிற அதிர்வுகள்.
பட் நம்ம வந்து சிஓடி எப்போவுமே வந்து நம்ம கொடுக்கறது இல்லை.
To the U S.
அதனால நமக்கு நிறைய பேர் கேட்டுட்டு இல்லை நாங்கள் எப்படி நம்பி வாங்குறது அப்படின்றாங்க.
Well, I
நம்ம வந்து யூடியூப் பிளாட்ஃபார்ம் தான் நம்ம sale post பண்ணிகிட்டு இருக்கோம்.
so I
ஆனால் வாங்குறவங்க வந்து யாருன்னே நமக்கு தெரியாது. நம்மளோட அவங்க அனுப்பும்போது கான்டாக்ட் நம்பர் தான் நமக்கு தெரியும். பட் ஆனால் நம்ம வந்து யூடியூப் சேனலில் தான் போ போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால நம்ம அவங்க நம்பிக்கையாக வாங்கலாம். பட் யாரோட நம்பிக்கையை நம்ம வளர்க்க முடியாது. நம்ம நிறைய பேர் கொடுத்துட்டு தான் இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கலாம். விருப்பம் அவங்களுக்கு இல்லை நான் வந்து பொருள் நேரில் வந்ததுக்கப்புறம் தான் காசு தருவோன்றவங்களுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ மேலும் நம்ம சேனலில் பார்க்க நம்ம சேனலில் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் வரக்கூடிய அடுத்த வீடியோஸில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
இலங்கை வசந்தா இசையில் உமாதேவி.
Thank you. நன்றி, வணக்கம்.